Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.
அம்மாவே தான் மகனை வந்து கொன்னு குடலெல்லாம் உருவி மீனுக்கு இரையா போட்டு ஆத்துல போட்டிருக்காங்க.
குடிக்கிறது, அவங்க அம்மாட்ட வந்து பிரச்சனை பண்றது, காசு கேட்டு தொல்லை பண்றது, இதுக்கு இவன் டார்ச்சர் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் தானே பெத்த, நானே உன்னை கொன்னுடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டுக்குள்ள தான் வராங்க. ஆக்சுவலி இந்த சினிமாவை மிஞ்சிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பணம் கேட்டல்ல, அந்த பணத்தை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க வீட்டுக்கு. இவங்க எல்லாம் வராங்க, வந்து கோடாரி அதால ஃபுல்லா வெட்டுறாங்க அவரை. எப்படி பாடியை டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவங்க ஒரு விஷயம் ப பண்றாங்க. என்னன்னா, ஒரு காரை வாடகைக்கு எடுக்கிறாங்க. சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்றாங்க இந்த இடத்துல. ஓகே, ரத்தத்தை அழிக்கிறாங்க, கழுவுறாங்க, தொடக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. அவங்க பாருங்க, அதுலயும் எவ்வளவு ஸ்மார்ட்டா யோசிக்கிறாங்க. அப்படியே போட்டா உடல் மேல மிதக்கும், குடல் எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு ரொம்ப ஸ்மார்ட்டா என்ன பண்றாங்கன்னா, நம்ம சொல்லுவோம்ல, கல்லை கட்டி கடல்ல போடுறது, இருக்க எல்லா கற்களையும் நிரப்பி, அவர் குடல் இருந்தது இல்லையா வயித்துல, அது வயிறு ஃபுல்லா கல்லை நிரப்புறாங்க. அப்போ போலீசார் பாக்குற ஒரு விஷயம், வயிறு கிழிக்கப்பட்ட ஒரு ஸ்டேஜ்ல இருக்கு. அப்போ போலீசார் விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க, யார் இவர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கையில வந்து ஒரு டாட்டு குத்தி இருந்ததை பார்க்க முடியுது. எல்லாம் வயசை பாருங்களேன், இதுதான் எனக்கு
எல்லாம் முப்பது வயசுக்குள்ள இருக்கும்.
சி ஒரு உயிர் எடுக்கிறது தப்பு தான். அது அந்த ஒரு வெறி, நானே என் கையால கொல்லணும்.
இந்த கேஸை பத்தி சொல்லுங்க மேம், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு இந்த
ஆமா, இது வரைக்கும் கேட்காது. ஏன்னா நம்ம நிறைய கேசஸ்ல இது வரைக்கும் பாக்குறோம் அப்படின்னா, என்ன தப்பு பண்ணாலும் தன்னுடைய மகன் வந்து நல்லவன் உத்தமன் அப்படின்னு காப்பாத்துறது தான் நம்மளால பார்க்க முடியும். இன்னைக்கு எவ்வளோ கேசஸ் எடுத்துக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் எடுத்துட்டு அந்த பெண் வர மருமகள் இறந்து போனாலுமே அந்த இடத்துல விட்டு கொடுக்காத அம்மாவா இருக்கட்டும், நான் இல்லை ஏதோ ஒரு டிஸ்பியூட் வருது, ஒரு பெண் போய் ஒரு ஆண் மேல ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னாலுமே, இல்லை என் பையன் ரொம்ப நல்லவன், அவன் வந்து ஆம்பளை, அவன் அப்படிதான் இருப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்துருப்போம். பட் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கே அது டார்ச்சரா வருதுன்னு தெரியிறப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி ஓகே எப்படி எடுத்து நான் தானே பெத்த, நானே உன்னை கொன்னுடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டுக்குள்ளதான் வராங்க. ஆக்சுவலி இதுவும் அந்த மாதிரி சொன்னா இந்த சினிமாவை மிஞ்சிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா சினிமாவே ரியல் லைஃப்பை வச்சு தான் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயே சில காட்சிகள் வந்துட்டு நம்ம பார்க்கும்போது நமக்கு பதறும். பட் இது என்ன இவ்வளோ ஏன் குடலை உருவி உருவி அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்லாம் போகும்போது ஏன் அவ்வளோ யோசிச்சிருக்காங்க? ஏன்னா சில பேர் வந்து ரொம்ப பதட்டத்துல கொலை பண்ணுவாங்க இல்லையா? கொலை பண்றவங்க என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ரொம்ப டிஸ்போஸ் பண்ணணும்னு இருப்பாங்க பயத்துல.
ஒரு பயத்துல பண்றவங்கள நம்ம பார்த்திருக்கோம்.
சில பேர் ரொம்ப பிளான்டா இருப்பாங்க. அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் சொன்னா நம்ம ஹைதராபாத்ல நடந்த ப்ரெஷர் குக்கர் கேஸ் பார்க்கலாம். இன்னி வரைக்கும் நம்மளால கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா அது எலும்பு பொடியாக்கப்பட்டுச்சுங்கிறாங்க தூ. ஏன்னா நமக்கு ஏதோ ஒரு எவிடன்ஸ் வேணும். சரி, நம்ம என்னதான் உட்காந்து மூச்சு முட்டை பேசிட்டு இருந்தாலும் லான்னு வரப்போ we want evidence to prove. என்ன எவிடன்ஸ் இருக்குன்னா, இன்னைக்கு நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் அதனால தான் வருது. என்னன்னா, இவர்தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு வர நிறைய கேசஸ் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா தெரியும் இவங்க தான் தப்பு பண்ணியிருப்பாங்க, நம்ம தெரியும், எல்லாருக்குமே தெரியும். பட் கோர்ட்ல பேசக்கூடியது எவிடன்ஸ் மட்டும்தான் அந்த இடத்துல. ஸோ இதுலயுமே பார்க்கும்போது என்னன்னா, அவங்க ரொம்ப ஸ்மார்ட்னு நினைச்சு பண்ண ஒரு விஷயம் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா போலீஸ் விசாரணை கண்டிப்பா ஒரு சஸ்பெக்டை நோக்கி இருக்க போறதில்ல, ஒரு ஒரு செயினா புடிச்சு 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 போகக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்க போகுது. ஏன்னா இதுலயும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பதிமூணாம் தேதி இந்த ஆற்றுல வந்துட்டு ஒரு உடல் மிதக்குது பவானி ஆற்றுல அப்படின்னு தெரிய வரும்போது தான் போலீசார் அங்கே இடத்துக்கு போறாங்க. போய் அந்த உடலை மீட்டு, ஏன்னா அது அப்போவே பாதி அழுகிய நிலையில இருந்த ஒரு உடலாக தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வெட்டி, அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குடலெல்லாம் உருவி அப்போவே அதை பண்ணிட்டு, அதுவே என்ன சொல்றாங்க, அப்பவே அந்த உடலை சுத்தமா இது பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது தண்ணியில மிதக்கும் போது கண்டிப்பா அழுகிய நிலையில ஒரு விஷயமா தான் இருக்கும்.
ம்.
ஸோ போலீசார் இங்க மீட்டிருக்காங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மயான பகுதி ஜல்லிக்கல் மேடு அப்படிங்கிற இடத்துல இருக்க இதுல தான் மீட்டிருக்காங்க. மீட்டு அப்புறம் போலீசார் என்ன பண்றாங்க இங்க அப்படின்னா, அப்போ போலீசார் பார்க்குற ஒரு விஷயம், வயிறு கிழிக்கப்பட்ட ஒரு ஸ்டேஜ்ல இருக்கு. அப்போ வயிறு கிழிக்கப்பட்ட ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும்போது போலீசார் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
யார் இவர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கையில வந்து ஒரு டாட்டு குத்தி இருந்ததை பார்க்க முடியுது காவல்துறையினரால. ஸோ அது பார்க்கும்போது அப்புறம் போலீசார் இப்போ இப்போ எனக்கு தெரிஞ்சு போலீசார் இப்போ ஃபர்ஸ்ட் பண்ற ஒரு இதுவே என்னவா இருக்குன்னா, யார் இறந்தாலும் சரி, இல்லை யார் யாரை கொலை பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஐடென்டிட்டி எப்படி செக் பண்றாங்கன்னா, இவர் மீது ஏதாவது காவல்துறையில வந்துட்டு கேசஸ் இருக்கா, குற்ற சரித்திர பின்னேடு இருக்கா அப்படின்னு தான் சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
நிறைய கிரைம் நடக்குது இல்லையா?
கொலைன்ற ஒரு விஷயம் அவ்வளோ ஈஸியா போயிடுச்சு இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது இங்க சர்ச் பண்ணும்போது தான் போலீசாருக்கு அங்க ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இறந்தவர் பேர் வந்து இருபத்தி ஆறு வயசு மதியழகன் அப்படின்னு தெரிய வருது. அவர் வந்து ஒரு மூணு வருடம் ஜெயில இருந்துட்டு வந்த ஒரு பர்சனாவும் இங்க வந்து பார்க்கறாங்க. ஓகே, அவர் என்ன ஆகுதுன்னா, இப்ப ரீசெண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியே வந்த ஒரு பர்சன் அவரு. யார் இவர், இவர் என்னதான் பண்ணார் அப்படின்னு பார்க்கும்போது கிருத்திகா அப்படிங்கிற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. இருபத்தி ஒரு வயசு அந்த பொண்ணுக்கு, திருவள்ளூரை சார்ந்த பெண். அவங்க காதலித்து திருமணம் பண்ணியிருக்காரு. காதலிச்சு திரு இவன் நம்ம கேட்கலாம், காதலிச்சு எவ்வளோ ஆசை ஆசையா திருமணம் பண்ணாங்க, அந்த பொண்ணை கூட வச்சு வாழ முடியல அப்படின்னும் போது இங்க எஸ் புடிச்சு போய் காதலிச்சு தான் திருமணம் பண்ணாரு. ஆனா மதுவுக்கு அடிமையான ஒரு பர்சன், ஃபுல்லா அது என்ன சொல்ல, ஆல்கஹாலுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்டென்ட் அடிமையா இருக்க முடியுமோ அந்த மாதிரி அடிமையான ஒரு பர்சன் தான் இவர். ஓகே, அந்த மதுவோட அடிமையால என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா, டெய்லி வீட்டுக்கு வந்து அந்த பெண்ணை டார்ச்சர் பண்றது, குடிக்கிறது, குடிச்சிட்டு அடிக்கிறது, அந்த மாதிரி டார்ச்சர் பண்றது. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க என்ன பண்ணாங்க அந்த பெண் அப்படின்னா, கிருத்திகா ஒரு டையிங் டிக்ளரேஷன் எழுதி வச்சுட்டு இறந்து போறாங்க. அதாவது சா வாக்குமூலம் இது என்ன இந்த மாதிரி தினம் தினம் போட்டு டார்ச்சர் பண்றாங்க. அதற்கு காரணம் என்னுடைய கணவர் மதியழகனும் கணவருடைய அம்மா சுதாவும் தான் கேஸ்.
ஓ! இவங்க மேலயும் கேஸ் போடு.
இப்படிதான் அவங்க அம்மா உள்ள வராங்க. ஃபர்ஸ்ட் பிக்சருக்குள்ள ஐம்பத்தி நாலு வயசு அவங்களுக்கு, பிக்சருக்குள்ள வராங்க.
ஓகே.
சுதாவும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க எழுதி வச்சுட்டு இறந்து போறாங்க. ஸோ போலீஸ் கிளியரா இருக்கு. ஏன்னா ஒரு லாவே என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்யாணம் ஆயிட்டு ஏழு வருடத்துக்குள் அந்த மனைவிக்கு ஏதாவது நடந்ததா கணவன் தான் பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது பேஸாவே இருக்க விஷயம். இங்கதான் பெரிய எவிடன்ஸே இருக்குல்ல நமக்கு, மரண வாக்கு மூலம் மூலம் அப்படிங்கிறது. ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு லாஜிக்கலா யோசிச்சாலே சாகும் தருவாயில் இருக்கும் ஒருவர் வந்து பொய் சொல்ல மாட்டார் அப்படிங்கிறது தான் இங்க ஒரு ஒரு பிரசம்ஷனா கருதப்படுற ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கைப்பட எழுதின லெட்டர் இதெல்லாம் வச்சு கன்ஃபார்ம் ஆயிட்டு தான் அவங்க ரெண்டு பேருமே உள்ள போறாங்க. ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போறாங்க. ஜெயிலுக்கு போறாங்க. போயிட்டு என்ன ஆகுது அப்படின்னா வெளில வராங்க. வெளில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வெளில வராங்க. வந்துட்டு வந்ததுல இருந்து அவங்க அம்மா கூட பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை. எதற்கு எதுக்காக அந்த பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணம் கேட்கறது, சும்மா சும்மா குடிச்சிட்டு பணம் கேட்கறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கறிக்கடை வைக்கிறாங்க. அவங்க அம்மாவும் இங்க வந்துட்டு மதியழகனும் சேர்ந்து கறிக்கடை வைக்கிறாங்க.
இது இப்படியே போகுது. குடிக்கிறது, அவங்க அம்மாட்ட வந்து பிரச்சனை பண்றது, காசு கேட்டு தொல்லை பண்றது, இப்படியே போயிட்டு இருக்க ஒரு கட்டத்துக்கு மேல. ஏன்னா பெருசாங்க வருமானம் இல்லை, அவங்க அம்மா வச்சு நடத்துற கறிக்கடை ஒரு வருமானம் தான் இங்க.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி ஒண்ணு சேல் பண்றாங்க. அதாவது இங்க பதினேழு லட்சம் ரூபாய்க்கான ப்ராப்பர்ட்டியை இங்க சேல் பண்றாங்க. இது மதியழகனுக்கு தெரிய வருது. தெரிய வந்து அவர் என்ன பண்றாருன்னா, அந்த பதினேழு லட்ச ரூபா காசை கொடுக்க சொல்லி கேட்கிறார். அவங்க பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொடுக்காத போது வந்து இவங்களுக்கு நிறைய சண்டைகள் வருது, பயம் வருது, எல்லாமே வருது. ஒரு கட்டத்துக்கு மேல எப்படி ஆகுதுன்னா, அந்த கறிக்கடையில இருந்த அருவாள் இருக்கு இல்லையா, அதை எட்டு எடுத்துட்டு மதியழகன் அவங்க அம்மாவையே வெட்ட போறாரு.
வெட்ட போறாரு.
வெட்ட போறாரு. அவங்க பயந்துட்டு போய் என்ன பண்றாங்கன்னா, பாத்ரூம்ல போய் ஒ- ஒளிஞ்சுக்கிறாங்க ஒரு வாட்டி.
ம்.
ஓகே, இந்த மாதிரி இது தொடர்ந்துட்டே இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அவங்க வாடகை வீட்டுல தான் இருக்காங்க. இது வந்து ஓனருக்கு தெரிய வந்து ஓனர் என்ன பண்றாருன்னா, வீட்டை விட்டு அவங்களுக்கு காலி பண்ண சொல்றாரு.
ம்.
வீட்டை விட்டும் அவங்க காலி பண்ணிடுறாங்க. காலி பண்ண அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி அவங்க போ- அடுத்து ஏதோ ஒரு வீடை பார்த்து போறாங்க. அங்கேயும் பிரச்சனை பிரச்சனை போயிட்டு இருக்கும் போது இப்பதான் வந்துட்டு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு அக்யூஸ்ட் வந்து ரோல்ல உள்ள வராரு. இந்த முருகானந்தம் தான் இவங்களோட மூத்த மகன். இருபத்தெட்டு வயசாகுது அவருக்கு.
ம்.
அவர்கிட்ட போயிட்டு இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மதியழகன் அவங்க தம்பி இவங்களோட பையன் பண்ண எல்லா பிரச்சனையும் சொல்றாங்க. இந்த மாதிரி அவன் பிரச்சனைகள் பண்ணிட்டே இருக்கான், என்னைக்குதான் இதுக்கு முடிவு இருக்கணும் தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
ம்.
சொல்லும் போது அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ஆஹ் அ- அங்கேயும் போறாரு, முருகானந்தம் வீட்டுக்கும் போறாரு. போயிட்டு அங்கேயும் அவங்களுக்கும் மகள் இருக்காங்க, க- கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாமே ஆயிடுச்சு. அங்கேயும் போயிட்டு இல்லை எனக்கு பணம் கொடு அப்படின்னு அங்கேயும் மிரட்டுறது. ஏன்னா இவங்க அம்மா ஒரு கட்டத்துக்கு மேல முருகானந்தம் வீட்டுக்கு போயிடுறாங்க. இவன் கூட இருந்தா தானே பிரச்சனை, அங்க போனாலும் நம்மள நிம்மதியா விடுவான்னு பார்த்தா விடுற மாதிரி இல்லை, அங்க போறாங்க.
ம். ம்.
ஸோ இவங்க என்ன ஆகுதுன்னா, இது இப்படியே போகும்போது அவங்க அம்மா பேசுறாங்க முருகானந்தன்ட்ட, பேசாம இவனை கொலை பண்ணிடலாம், ஆஹ் இருக்கிறதுனால தான் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, நம்மள விட மாட்டான் போலயே உயிரோட.
ஓ! இவன் டார்ச்சர் தாங்க முடியாம கொலை பண்றாங்க.
ஒண்ணு ஒண்ணு வந்து அவனை நம்மளை கொலை பண்ணணும், இல்லை நம்ம அவனை கொலை பண்ணிடணும், நம்ம அவனை கொலை பண்ணிடலாம், எதுக்கு இவன் டார்ச்சர் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இந்த இடத்துல வந்து பிளான் போட்டுட்டே இருக்காங்க.
ம். ம்.
முருகானந்தனும் சரிம்மா ஓகே, உனக்கும் டார்ச்சரா இருக்கு எனக்கும் டார்ச்சரா இருக்கு, நம்ம கொலை பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க.
ம்.
முடிவு பண்ணி தான் சொல்லுவாங்களே, அங்கங்க வச்ச மிச்ச சொச்செல்லாம் ஒண்ணு சேரும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அப்பதான் இந்த இடத்துல முருகானந்தன் போய் என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பேர்கிட்ட போய் உள்ள ஹெல்ப் கேட்கிறார். அது யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு சக்தி பாண்டியன். அந்த சக்தி பாண்டியன் அந்த கிருத்திகா இறந்தாங்கல்ல மனைவி, மனைவியோட அத்தை மகன், ஒய்ஃபோட அத்தை மகன்.
அவங்க ஒய்ஃபோட. ஓ! அவங்க ஒய்ஃபோட அத்தை மகன்.
ஓகே, இன்னொன்னு யோகேஷ்.
ஓகே.
யோகேஷ் வந்து கிருத்திகாவோட தம்பி.
ம்.
அவங்க மனதுல ஆல்ரெடி தன்னுடைய அக்கா தன்னுடைய அத்தை மகள் வந்துட்டு இ- இவனை மதியழகனால தானே இறந்தாங்க, எனக்கு இதுதான் ஆப்பர்ச்சுனிட்டி, சரி அவனை ஏதாவது பண்ணணுன்ற ஒரு வெஞ்சன்ஸ்லேயே அவங்களும் சுத்திட்டு இருக்காங்க, அந்த கிரீடி இதுல.
ம். ம்.
சரி ஒன்று சேர்ந்துறாங்க இவங்க எல்லாம், சரி நாங்கள் ஹெல்ப் பண்றோம் நாங்கள் ஹெல்ப் பண்றோம். ஸோ இந்த இடத்துல பெருசா யாருக்கும் காசு கொடுக்க வேணாம், சரிங்களா.
ம்.
அவங்க என்னன்னா அவங்கவுங்க பழியை தீர்த்துக்க ரிவெஞ்ச், பழியை தீர்த்துக்க அவங்க ஆத்திரம் அடங்குறதுக்காக அவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க.
இவங்களுக்குள்ள ஒரு பர்சனல் ரிவெஞ்ச் பண்ணிக்கிற மாரி.
அந்த இடத்துல ஒன்று சேரும் போது இவங்க என்ன பண்றாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, இந்த கௌரி சங்கர்னு ஒருத்தர் உள்ள வராரு பிக்சருக்குள்ள. அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க மதிய அழகனோட ஃப்ரெண்டு.
ம்.
ஓகே, அவருக்கும் அவர் மேல ஆல்ரெடி ஏதோ இருந்திருக்கு, பகை இருந்திருக்கு.
ம்.
ஓகே, இவரு என்ன சொல்றாரு இந்த இடத்துல அப்படின்னு ஏன் அது பகை இருந்திருக்கு அப்படின்னா, இப்ப இன்னொரு விஷயம் வருது. மதியழகன் ஆல்ரெடி ஒரு கொலை கேஸ்லயும் அரெஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு பர்சன். ஓகே, அப்போ கௌரி சங்கர் வந்து மதியழகன் கூட சும்மா நடந்து போயிட்டு இருந்தவர், இவரையும் உள்ள கூட சேர்த்து போட்டாங்க. ஓகே, ஆமா, ஏன்னா அம்மாவும் கூட இருந்ததுனால டையிங் டிக்ளரேஷன்ல அவங்க எழுதி வச்ச மரண வாக்குமூலத்தினால உள்ள போனாங்களா.
இவரால எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இந்த கௌரி சங்கர் சும்மா அவர் கூட நடந்து போயிட்டு இருந்தவர்னு அவரு சொல்றாரு. சோ நான் கூட போன பாவத்துக்காக அவனுக்கு நீ உடந்ததானே அப்படின்னு சொல்லி அவரையும் தூக்கி உள்ள வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ இவருக்கு ஒரு பர்சனல் ரிவெஞ்சா இவங்க எல்லாம் இப்போ ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஒன்று சேர்ந்து இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு நாள் மதியழகனுக்கு வந்துட்டு முருகானந்தன் கால் பண்றாரு. நீ பணம் கேட்டல்ல, அந்த பணத்தை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க வீட்டுக்கு. சரி, அவரு வீட்டுக்கு வராரு. பணத்தை தானே வாங்கிட்டு போக சொன்னாங்க அப்படின்னு வீட்டுக்கு வராரு. வரும்போது முருகானந்தம் இருக்காரு. அங்க பதுங்கி இருந்த இந்த சக்தி பாண்டியன், அதுக்கப்புறம் யோகேஷ், கௌரி சங்கர் இவங்க எல்லாம் வராங்க. வந்து அந்த இது இருக்குல்ல, சுத்தி இருக்குல்ல கோடாரி, அதால ஃபுல்லா வெட்டுறாங்க அவரை அந்த இடத்துல.
ம்.
ஓகே, அவர் அதுக்கப்புறம் வெட்டுறாங்க. வெட்டி என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கத்தி இருக்குல்ல, அந்த கத்தி அந்த சுத்தி சுத்தில அடிக்கிறாங்க.
ம்.
அடிச்சு கொடூரமா கொலை பண்றாங்க. அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, அதை எடுத்துட்டு போய் பின்னாடி இருக்க கிணத்துல வீசிடுறாங்க.
ம். ம்.
அவங்க அம்மா அவங்க அம்மா தானே உடந்த, அவங்க பிக்சருக்குள்ள வரல, இந்த வேலையெல்லாம் அவங்க பண்றாங்க. வீசிடுறாங்க. வீசிட்டு என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் அந்த இடம் ஃபுல்லாத்தையும் சுத்தம் பண்றாங்க. ரத்தக்கரை எல்லாத்தையும் சுத்தம் பண்றாங்க. சுத்தம் பண்ணிட்டு எப்படி பாடியை டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவங்க ஒரு விஷயம் ப பண்றாங்க. என்னன்னா, ஒரு காரை வாடகைக்கு எடுக்கிறாங்க அந்த இடத்துல.
ம்.
ஓகே, ஒரு காரை வாடகைக்கு எடுத்து ஆயுதங்களை அழிச்சாச்சு. Which means அவங்கள பொறுத்தவரைக்கும் கிணத்துக்குள்ள தூக்கி போட்டுட்டாங்க. ஸ்பாட்ல எதுவுமே இல்லை. சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்றாங்க இந்த இடத்துல.
ம். ம்.
ஓகே, ரத்தத்தை அழிக்கிறாங்க, கழுவுறாங்க, துடைக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. கார் எடுத்துட்டு வராங்க. கார்ல எடுத்துட்டு போயிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, காவேரி ஆறுக்கு எடுத்துட்டு போறாங்க.
ம்.
எடுத்துட்டு போய் சரி ஓகே பாடி எங்க தான் நம்ம கரெக்டாக டிஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு பெருசாக டிஸ்கஷன் போகுது இவங்க எல்லாருக்கூடயும். அதாவது இவங்க சுதா, முருகானந்தம், இங்க சக்தி பாண்டியன், யோகேஷ், கௌரி சங்கர், இவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு டிஸ்கஷன் போகுது.
ம்.
சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்க பாருங்க அதுலயும் எவ்வளோ ஸ்மார்ட்டாக யோசிக்கிறாங்க. அப்படியே போட்டால் உடல் மேலே மிதக்கும். அப்போ பாடியில வெயிட் வந்து அவங்க நினச்சிக்கிறாங்க குடல் குடல் தான் ரொம்ப வெயிட்டுன்னு.
ம்.
ஏன்னா நமக்கு தெரியும் அது ரொம்ப சுற்றி சுற்றி வச்ச ஒரு விஷயம், பல சென்டிமீட்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டா பாடி மிதக்காது, அடியில் போயிடும்.
ம்.
ஸோ எவிடன்ஸ் இல்லை, நம்ம வீட்லேயே எல்லாத்தையும் அழிச்சாச்சு, வெளியே எல்லாத்தையும் நம்ம அழிச்சிடலாம். ஓகே, கேட்டால் அவன் ரவுடி, அவன் எங்கேயா போனான் வச்சா நம்ம சொல்லிக்கலாம்.
ம்.
ஏன்னா ஒருத்தன் மிஸ்ஸிங் அப்படின்னா ஒரு ஒரு நியாயமானவன் அவனை தேட போறாங்க. ரவுடி யாரை தேட போறாங்க? அதுவும் சொந்த குடும்பமே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காம யார் ஆ தேடுவா.
ம். ஏன்னா அவரை தேடுறதே இவங்க தான். இவங்களே கொலை பண்ணிடுறாங்க. அப்ப யார் தேட போறாங்கிற ஒரு நம்பிக்கை.
ஆமா, அப்பதான் அவங்க ஸ்மார்ட்டா என்ன பண்றாங்கன்னா, வயிறை கழிச்சு குடல் எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க.
ம்.
எடுத்துட்டு ரொம்ப ஸ்மார்ட்டா என்ன பண்றாங்கன்னா, நம்ம சொல்லுவோம்ல கல்லை கட்டி கடல்ல போடுறது இல்ல வந்து ஆத்துல போடுறது, அப்போ வந்து அந்த வெயிட்டுக்கு கீழே போய் செட்டில் ஆயிடும் அப்படிங்கிறதுனால இருக்க எல்லா கற்களையும் நிரப்பி, அவர் குடல் இருந்தது இல்லையா வயிற்றுல, அது வயிறு ஃபுல்லாக கல்லை நிரப்புறாங்க பேக்கேஜ் மாதிரி வெயிட்டுக்காக.
தண்ணியில இறக்கு. ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் அவர் போட்டிருந்த பேண்ட் பாக்கெட்டு எல்லா பாக்கெட்லையும் ஃபுல்லாக கற்களை நிரப்புறாங்க அந்த இடத்துல.
ம்.
ஸோ வெயிட் ஆகிடும் அப்படின்றத நினச்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே வந்து அவங்க உள்ளே போட்டுறாங்க. உள்ளே போட்டதுக்கப்புறம்
ம்.
போட்டுட்டு அப்புறம் இதுக்கப்புறம் தான் இந்த உடல் வந்து வெளியே இங்க வந்து நமக்கு தெரிய வர்றதா சொல்றாங்க. அதாவது மார்ச் பதினொன்று இந்த மர்டர் நடந்ததா சொல்லப்படுது. இது வந்து அதுக்கப்புறம் தான் தெரிய வரும்போது போலீசாரங்க என்ன பண்றாங்கன்னா, சொன்ன மாதிரி சுதா ஐம்பத்தி நாலு வயசு, மத்தவங்க எல்லாம் வயசை பாருங்களேன், இதுதான் எனக்கு ஒரு ஐம்பதா நாற்பத்தஞ்சா தாண்டி போகாம நம்ம சொன்ன மாதிரி மதியழகன் இருபத்தி ஆறு, அவங்க அண்ணன் முருகானந்தனுக்கு இருபத்தெட்டு, சக்தி பாண்டியன் வந்து பவானியை சார்ந்தவர் தான் முப்பத்தி ஒரு வயசு, யோகேஷ்க்கு இருபத்தி நாலு, கௌரி சங்கருக்கு இருபத்தி மூணு.
எல்லாம் முப்பது வயசுக்குள்ள இருக்கவங்க. அவங்க வேற என்ன ஆல்டர்னேட் பண்ணிருக்கலாம். நம்ம ஒருத்தர் குடிக்கிறாருன்னா ஒரு ட்ரக் அடிக்ஷன் சென்டர்ல சேர்த்துருக்கலாம், ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிருக்காங்க. கொலை பண்ற அளவுக்கு போயிருக்க வேணாம் இல்லையா?
இப்போ இவங்களே காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? நான் ஏஜ்டுங்க, senior I mean seniors protection act இருக்கு நமக்கு, நான் ரொம்ப ஏஜ்டு, இந்த மாதிரி பண்றா. சி என்னதான் ஒருத்தவங்க வந்து ஒரு தவறு செய்து உள்ள போயிட்டு வந்திருந்தாலுமே அவங்களுக்குமே பாதிக்கப்படுறப்போ சில ரைட்ஸ் இருக்க தான் செய்யுது. இப்போ அவங்க அம்மா போய் சொல்லியிருக்கலாம், அவங்க அண்ணன் போய் சொல்லியிருக்கலாம், இவங்க எல்லாம் போய் சொல்லியிருக்கலாம்ல. இன்னொன்று அவங்க அத்தம் பையனாகட்டும், இல்லை அவங்க சக்தி பாண்டியன் ஆகட்டும், இல்லை யோகேஷ் ஆகட்டும், இவங்க இவங்க எல்லாம் சி ஒரு உயிர் எடுக்கிறது தப்பு தான், சூசைட் பண்ணிக்க வச்சுக்கிறது தப்பு தான். பட் அதுக்கான தண்டனை அவர் அனுபவிச்சுட்டு இருக்காருல்ல, கேஸும் நடக்க போகுது, ட்ரையலும் நடக்க போகுது இல்லையா அந்த இடத்துல.
ம். ம்.
ஸோ அவங்க அப்படி யோசிச்சிருக்கலாம். அது அந்த ஒரு வெறி, நானே என் கையால கொல்லணும், எப்படி என் அக்கா உயிரை எடுக்கலாம், எப்படி வந்து நீ என் அத்தை பொண்ணு உயிரை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கு இல்லையா.
ம்.
இதுதான் நிறைய குற்றங்களுக்கு, ஏன்னா எனக்கு நிறைய குற்றங்களுக்கு பர்சனல் ரிவெஞ்சும் ஒரு ஈகோவும் ஒரு ஆட்டிடியூட் பேஸ்டு தான் எனக்கு நிறைய குற்றங்களை இன்னும் செய்ய ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் தூண்டிட்டே இருக்கு. இது இப்படி இப்போ எப்படி ஆகும்? இங்கே இவங்களை கொலை பண்ணியாச்சு, நாளைக்கு ஒரு வேளை இவங்களை சார்ந்த ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தா யோசிச்சு பாருங்களேன், மதியழகனோட ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தா அட்டாக் பண்ணுவாங்க, நாளைக்கு இவங்களோட பசங்க இவங்களோட ரிலேட்டிவ்ஸ் இவங்களை அட்டாக் பண்ணலாம்.
ம். இவங்க எல்லாரையும் அட்டாக் பண்ணுவாங்க.
இப்படிதான் இது போக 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 அவங்க சந்ததிகள் வரைக்கும் ஒரு கேங் வாராகவும் மாறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
இந்த இந்த கேஸை பத்தி ரொம்ப விரிவா சொன்னீங்க, ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.